ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. துலாம் ராசிக்கு டிசம்பர் மாத பலன்களை பார்க்கலாம். வருட கடைசி, வருட மாத கடைசி, வருட கடைசி, கடைசி மாதம் அடுத்தது 2026 வர இருக்கிறது. அதற்குண்டான வெளிச்சமும் அதற்குண்டான முன்னாட்டமும் துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த டிசம்பர் மாதமே தெரிய ஆரம்பிக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே 12 9 கூடிய புதன் இருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் 2இலே 11 கூடிய சூரியனுடனும் 2 7 கூடிய செவ்வாயினுடனும், அதாவது சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் உடன் இருக்கின்றார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் கிடைக்கின்றது. பிறகு 20ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 3இலே சென்று விடுவார். 3இலே சென்றதும் 6ஆம் தேதிக்கு பிறகு 10இலே உச்சமடைந்த குரு பகவான் 9ற்கு சென்று நேரடியாக ராசிநாதனையும் பார்ப்பார். 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியும் பார்ப்பார். ஆக ராசிக்கும் ராசிநாதனுக்கும் தொடர்ந்து குரு பார்வை கிடைப்பதினால் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும். அதனால் மனமகிழ்ச்சி உண்டாகும். சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகள் ஏற்படும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு மரியாதை, உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் வராது. மிக மிக அற்புதமாகவே இந்த மாதம் முழுவதுமே ஒன்றாம் வீட்டு பலன் ஜொலிக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் முனைப்போடு கடுமையாக உழைத்தால் மிக பெரிய வெற்றி உங்கள் கைமேல் காத்திருக்கிறது. அதற்குண்டான உழைப்பையும் வேலையும் நீங்கள் திட்டமிட்டு தாராளமாக செயல்படுத்தலாம் என்பதே உண்மையாகும். ஆறாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய புதன் 2ஆம் வீட்டிற்கு செல்வார். அதுவும் பலவிதமான யோகங்களையும் நன்மைகளும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய், அவர் 2இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே சென்று விடுகிறார். அப்பொழுது அவர் குரு பகவானுடைய பார்வை ஆரம்பத்திலே 2ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டு அதிபதிக்கும் கிடைக்கும். செவ்வாய் மாறிய பிறகும் நேரடியாக குரு பார்வை கிடைப்பதினால் ஆக 2ஆம் வீட்டு அதிபதிக்கு தனஸ்தானாதிபதியான செவ்வாய்க்கு தனக்காரகன் குரு பார்வை கிடைப்பது என்பது மிக பெரிய வரப்பிரசாதமாகும். பணம் பல வகையில் கொட்டக்கூடிய வாய்ப்புகளாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால், பணம் சம்பாதிக்கக்கூடிய தசாபுத்தி நடந்தால் இந்த கோச்சார பலன் உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கை கொடுத்து தனம் பெரிய அளவிலே பணம் வரும். நீங்கள் நினைத்தது நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, புத்திசாலித்தனம், உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு, சகல விதமான சௌபாகியங்களும் குடும்பத்திலும் சரி, உங்கள் பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சகல வயதினருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொருளாதார விஷயத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான், அவர் 5ஆம் தேதி வரை 10இலே உச்சமடைந்திருக்கின்றார். பிறகு அவர் 9இலே சென்று தான் வீட்டை தானே பார்ப்பார். சகோதரக்காரகன் செவ்வாயும் அங்கே இருப்பதினால் மிகப்பெரிய தைரியமும் வீரியம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். VIP தொடர்புகள் கிடைக்கும்.
பயணங்கள் உண்டாகும். அது பயனுள்ளதாகவும் அமையும். சனி செவ்வாய் பார்வை இருந்தாலும் பெரிய பாதிப்பு வராது என்பதே ஆறுதலான விஷயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான் ஆரம்பத்தில் 4ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். பிறகு 5ஆம் தேதி வரை 4ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டு அதிபதியான சனியும் பார்வை செய்வார். 4 கூடியவர் 6இலே இருந்தாலும் சனி பொதுவாக 6இலே இருக்கலாம் என்ற காரணத்தினால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, குடியிருப்புகள் மாற்றம், அலுவலகங்கள் மாற்றங்களும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மிக அற்புதமான முறையிலே கல்வியை சாதனை படைப்பார்கள். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சுபவைரியங்களோ தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வீண் வீரிய செலவுகள் வரலாம் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். சாதகமாக இருப்பவர்களுக்கு தாயின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். பாதகமாக இருப்பதற்கு தாயினிடத்தில் விரோதமோ அல்லது தாய் சம்பந்தப்பட்ட உறவுகளிடத்தில் விரோதமோ தாயினால் வைத்திய செலவுகள் வரலாம் என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான், அவர் 6இலே இருக்கிறார். 5இலே ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை 6ஆம் தேதிக்கு பிறகு கிடைப்பதனால் பிள்ளைகள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் பெருமை அடையலாம். குழந்தை பாக்கியம் பலருக்கு உருவாகலாம். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை காண்பார்கள். அதை கண்டு மனமகிழக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான், 6இலே சனி இருக்கின்றார். 6ஆம் வீட்டை ஆரம்பத்திலே குருவே தான் வீட்டை பார்ப்பதனால் அத்தனை பேருக்கும் அவரவர் வயதிற்கும் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் கடன்கள் உருவாகும். நிச்சயமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய கடன் உண்டாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அது உங்கள் சொந்த செலவுக்கோ அல்லது எதிர்கால நிலனுக்கோ குடும்பத்திற்காகவோ அமையக்கூடிய வாய்ப்பாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய், அவர் ஆரம்பத்திலே 2இலே குரு பகவானுடைய பார்வையோடு இருக்கின்றார். பிறகு அவர் 7 மாறியதும் திரும்ப அவருக்கு குரு பார்வை வந்துவிடுகிறது. தான் வீட்டிலிருந்து 9இலே இருந்து குரு பார்வை கிடைப்பதனால் கணவன் மனைக்குள் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது, வேலையோ தொழிலோ சரியாக அமையாமல் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சரியான முறையில் வேலை வாய்ப்பும் தொழில் விருத்தியும் அற்புதமாக அமையும். திருமணமாகாத இருக்கின்ற துலாம் ராசி ஆண் பெண் இருவர்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியமும் கட்டாயம் கைகூடி வரும். கூடுதலான முயற்சி செய்தால், கூடுதல் சிறிய முயற்சி செய்தாலே மிக அற்புதமான முறையில் திருமண முயற்சியும் கட்டாயம் கைகூடி வரும் என்பது 7ஆம் வீட்டின் பலன் மிக தெளிவாக உணர்த்துகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த கால சூழ்நிலையை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசிக்கு 8 கூடியவர் ராசிநாதன் சுக்கிரனே ஆகின்றார். அவர் 2ஆம் வீட்டிலிருந்து நேரடியாக 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் ஆரம்பத்தில் 2 கூடியவரும் 2இலே இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய ஏமாற்றங்கள், இழப்பு, அசிங்கம், அவமானம் நிச்சயமாக உங்களை ஒரு காலமும் பாதிக்காது. மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டத்தும் பொருளாதார வளர்ச்சியும் ஏதோ ஒரு வகையில் குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கிரக நிலைதான் ராசிநாதன் 2இலே இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பது. அப்படிப்பட்ட திடீர் பண வரவும் குருட்டு அதிர்ஷ்டமும் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணம் வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ராசியிலும் பிறகும் அவர் 2இலே இருக்கின்றார்.
9 கூடியவர் ராசியிலே இருந்தாலும் சரி, ரெண்டிலே இருந்தாலும் சரி, பொருளாதார முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் தந்தையாலும் தந்தை உருளாலும் பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ வகையில் கட்டாயம் கைகூடும். தெய்வ அருளால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். குறிப்பாக பித்திருக்காரன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கும் 16ஆம் தேதிக்கு பிறகு குருவினுடைய பார்வை நேராக கிடைப்பதினால், 9ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக ரெண்டிலே இருப்பதினால் பொருளாதாரத்துறையில் பெரிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த மிகப்பெரிய காரியங்களெல்லாம் மிக எளிதாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே 5ஆம் தேதி வரை குரு பகவான் உச்சமடைந்திருக்கின்றார். பிறகு அவர் 9இலே சென்று விடுவார். 10ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது தர்ம கர்மாதி யோகமும் உருவாகிறது. அதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையும் வளர்ச்சியும் உண்டு. பணியில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டு. ஒரு சிலருக்கு பெரிய பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றமும் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தொழில் மூலமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் பலருக்கு வரும். அந்த கடனெல்லாம் சுப கடனாகவும் தொழிலுக்கான கடனாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக பலருக்கு இடமாற்றங்கள் வரும். தாராளமாக நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 2லேயும் 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலும் தான் வீட்டிலிருந்து 4இலும் பிறகும் அவர் 5இலே வருவார். 11ஆம் வீட்டு அதிபதிக்கு 16ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பார்வை பூரணமாக கிடைப்பதினாலும் 11இலே கேது இருப்பதினால் எதை தொட்டாலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்கின்ற கிரக சூழ்நிலை தான் இந்த மாதம் இருக்கிறது. அதனால் உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் நிறைவேறும். தங்கு தடைப்பட்டிருந்த அத்தனை காரியங்களும் நிறைவேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்றா சேர்வதற்கு வாய்ப்புகளும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சகோதர வகையிலும் மிக பெரிய அளவில் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஒற்றுமையும் கட்டாயம் கூடி வரும். ஒரு சிலருக்கு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவிகள் நீங்கள் வேண்டாம் என்று ஒதுங்கி சென்றாலும் உங்களை தேடி பதவி வரக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகும். ராசிக்கு 12 கூடியவர் புதன். 12ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கிறார். 12 கூடியவர் ஆரம்பத்தில் ராசியிலும் பிறகு 2இல் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரியங்களாகவும் குடும்பத்திற்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காக இருக்குமே தவிர வீண்வீரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் ஆன்மீக பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு தொழில் ரீதியான பயணங்களாகவும் அமையுமே தவிர வீண் விரயமான பயணங்கள் அமையாது என்பது தெளிவாக ஆகும். ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு மாதம் ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை சாதகமாக இருப்பதினால் சாதகமான சூழ்நிலையும் சாதனை புரியக்கூடிய வாய்ப்பும் வரும். இந்த மாதத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவிலே பொருளாதாரத்தில் பெரிய அளவில் வெற்றி காணலாம். இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.